Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோவிலங்க வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸஸ்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்பு, நம்ம குக்கரில் கேஸ்கெட் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குங்க, விசில் வராது. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும், ஈஸியாக விசில் வரும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும் போது பொங்கி கீழே போயிருங்க, அடுப்பெல்லாம் வேஸ்டா போயிடும். அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு பருப்பு, தக்காளி, மஞ்சள் தூள் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமா விளக்கெண்ணெய் அந்த ஒரு ஸ்பூன் உள்ள போட்டு விசில் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பொங்கி கீழே போகாது. நான் காட்டுறேன் பாருங்க. விசில் வரும்போது இந்த மாதிரி லைட்டா நுரைச்சு வரும். அப்படியே தட்டி விட்டோம்னா அடங்கிரும். கீழே பொங்கிட்டு அடுப்பெல்லாம் வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பா இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இட்லி வந்து ரொம்ப சாஃப்டா வரக்கு இட்லி மாவோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கலந்து இட்லி ஊத்துங்க. அப்புறம் வந்து இந்த இட்லி பிளேட்ல நெய், எண்ணெய்க்கு பதிலாக நெய் தடவிட்டு இட்லி ஊத்துனீங்கன்னா இட்லி நல்லா மணமா இருக்கும். பாருங்க, இட்லி வெந்துருச்சு. நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ஒரு ஸ்பூன் ஊத்தி இருந்தேன். இட்லி எவ்வளவு சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு பாருங்க, ஒட்டாம. மினி இட்லியும் சூப்பரா வந்திருக்கு. இப்ப தோசை அடுத்த டிப் பார்க்கலாம். தோசை நல்லா வரலைன்னா நம்ம நார்மலா ஆனியன் தேய்ச்சி நம்ம தோசை ஊத்துவோம். அது இல்லாம வேற ஒரு டிப் சொல்றேன் பாருங்க. ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் அல்லது வெள்ளை துணியில சின்னதா புளி ஆஹ் இது மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரப் அடுப்பு வந்து மிதமான சூட்ல இருக்கும்போது நல்லா அந்த துணியை வச்சு ரப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டா எண்ணெய் தெளிச்சு தண்ணி தெளிச்சுட்டு ஒரு சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு தோசை ஊத்துங்க. தோசை அருமையா வருங்க. பாருங்க, இட்லி எவ்வளவு சாஃப்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பூண்டு தோல் இருந்ததுன்னா வேஸ்ட்டை தூக்கி போடாதீங்க. இதை வந்து ஒரு நல்ல சுத்தமான டவல்ல போட்டுட்டுங்க. ஒரு கைப்பிடி கல் உப்பு உள்ள சேர்த்திட்டு நல்லா இதை இந்த மாதிரி முடிஞ்சுக்கோங்க. முடிச்சு போட தேவையில்லை. இந்த மாதிரி சுருட்டி வச்சுட்டு மூட்டை மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து சூடான தோசைக்கல் இல்லைன்னா குக்கர் சூடா இருக்கும் போது அதுல வச்சு வச்சு எடுத்து ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா உடம்பு வலி, கை கால் வலி, தலைவலி இருந்தா பறந்தே போயிடும். இந்த டிப் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க ஒரு வாட்டி. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஆயில் வைக்கிற ட்ரேல ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஆகாம அவாய்ட் பண்றதுக்கு நம்ம ஆயில் கேன்லைங்க சாக்ஸ் இருந்தா சுத்தி வச்சுக்கலாம். அப்படி உங்ககிட்ட சாக்ஸ் இல்ல, புது சாக்ஸ் இல்ல அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தை சுத்தி அடியில டேப் போட்டு ஒட்டியிருக்கேன் நான், மேல ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன். இப்படி வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஆயில் ஸ்ப்ரெட் ஆகாது.
அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நீங்க இந்த மாதிரி சாரி குத்துற பின் வந்து வீட்டுல வச்சிருப்பீங்க, பட் அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது, தேடிட்டு இருப்போம். அதுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு உள் சைடு, வெளியில வேண்டாம், உள் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு வளையல்ல மாட்டி தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது என்ன அப்படின்னாங்க, யூஸ் பண்ணாத கண்ணாடியோட டப்பா. இது எதுக்கு அந்த இது பக்கத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன், டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்கேன். இது ஃபேன் ரெகுலேட்டர் பக்கத்துல ஒட்டி வச்சிருக்கேன். இந்த ரிமோட் எதோடது அப்படின்னா இந்த ஃபேனோடது தான். ஃபேனோட ரிமோட் வந்து நம்ம அடிக்கடி ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு தேடிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ரெகுலேட்டர் பக்கத்துலேயே ஒட்டி வச்சுட்டேன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், ரிமோட் காணாம போகாது. இதே டிப்பை நீங்க டிவி ரிமோட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க, தேவையானப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் சைட் டேப் இருக்கிறதுனால சீக்கிரமா கீழே விழுகாது. இந்த டிப் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப் போலாமா? இப்போ சாமி படங்கள் எங்க வீட்டுல வந்து தனியா ரூம் இல்ல, பூஜை ரேக் இல்ல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி தான் வந்து சாமி சாமி கும்பிட்டு இருப்பீங்க, சாமி வச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து உம் இந்த ஒரு டிப் சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை சாமி பக்கத்துல ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பேனா முடிந்து அதுல ஒட்டி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இப்ப இன்ஸ்டன்டா ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பா இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட்ஸ்லயும் நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீ நம்ம அடுக்கும்போது ஒரு சாரீ எடுத்தா இன்னொரு சாரீ விழுந்துட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி இடையில அட்டை அல்லது கேலண்டர் அட்டை சொருகி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சது அப்படியே இருக்கும், கலையவே கலையாது. நீங்க பெரிய பெரிய கபோர்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடன் கபோர்டுல நீங்க கேலண்டர் அட்டை கூட யூஸ் பண்ணலாம், நல்லாவே நிற்கும். இது வந்து குட்டீஸோட ஷூஸ் வைக்கிற ரேக்குங்க. இது பாத்தீங்கன்னா பனியன் எங்க, பேண்ட் எங்க, இன்னர் வேர் எங்கேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்கு தேடுறதுக்கு. அதுக்கு ஒரு டிப் சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டைப்பெட்டி, நீல வாக்குல இருக்கிற குட்டி குட்டி அட்டைப்பெட்டியே அந்த பீரோ ரேக்ல வச்சுட்டீங்கன்னா ஒன்ல பேண்ட்டு, ஒன்ல இன்னர் வேர், கர்ச்சீஃப் அந்த மாதிரி உங்களுக்கு பிரிச்சு வச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்க. எடுக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.